இந்திய அரசியலமைப்பின் விதி 32 ஆனது இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா எனும் பொருளாதார மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுகளோடு இது சண்முகம் IAS அகாடமியின் நான்ஸ்டாப் 100 பகுதிக்கு நாளைய அரசு அதிகாரிகளான தங்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க இருக்கிறது அரசியலமைப்புல முக்கியமான 100 வினா விடைகளை பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வியா, இந்தியா மாநிலங்களின் ஒன்றியமாக இருத்தல் வேண்டும் என குறிப்பிடும் விதி, விதி எண் 1. இந்த இடத்துல வந்து நம்ம விதி அப்படின்னு சொல்றது ஆர்டிக்கல், சரத்து, இதைத்தான் வந்து குறிக்கும். சரிங்களா? பட்டங்களை ஒழிப்பு பற்றி கூறும் விதி, விதி எண் 18. சமயம் சார்ந்த விஷயங்களில் தனது சொந்த விவகாரங்களை தானே மேலாண்மை செய்யும் அதிகாரத்தினை கூறும் விதி, விதி எண் 26. அட்டவணை 1 மற்றும் 4 தானாகவே திருத்தம் பெறும் என கூறும் விதி, விதி எண் 4. முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்ட மாநிலம் ஆந்திர பிரதேசம், 1/10/1953. இந்தியாவின் 26, 27, 28 முறையிலான மாநிலங்கள் சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். தெலுங்கானா எந்த விதியின்படி சிறப்பு அந்தஸ்து பெற்றுள்ளது? விதி எண் 371E. சட்டத்தின் 4 தூண்கள் நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை, பத்திரிகை. அதிக எண்ணிக்கையிலான மொழிகள் பேசப்படும் மாநிலம் அருணாச்சல பிரதேசம். அரசியலமைப்பின் இருதயம் அல்லது ஆன்மா என டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடும் விதி 32. புதிய மாநிலங்களை சேர்த்துக் கொள்ளும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கு உள்ளது என குறிப்பிடும் விதி 2. 6 வகையான சுதந்திர விதி பிரிவுகளை கொண்ட விதி, விதி எண் 19. மதம் சார்ந்த நிறுவனங்கள் ஏற்படுத்துவதற்கு உரிமை உண்டு என்பதனை கூறும் விதி 26. மாநில மறுசீரமைப்பு பொறுத்து முதலில் அமைக்கப்பட்ட கமிட்டி தார் கமிட்டி. சுதந்திரத்தின் போது இந்தியாவோடு இணைந்த சமஸ்தானங்களின் எண்ணிக்கை 562. இந்தியாவின் 29வது மாநிலம் தெலுங்கானா. ஏற்படுத்தப்பட்ட நாள் 2 ஜூன் 2004. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. நட்பு நாடுகளில் வாழும் வெளிநாடு வாழ் இந்தியருக்கு இரட்டை குடியுரிமை பரிந்துரைத்த கமிட்டி எல்மி சிங்வி கமிட்டி, மன்னிக்கவும், LM Singhvi committee. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் 15, 16, 19, 29 மற்றும் 30. பொது அதிகார பதவியில் இருப்பவரை அவர் எந்த தகுதியில் அப்பதவி வகிக்கிறார் என வினவும் ஆணை தகுதி கேட்பு நீதி பேராணை. மாநில பரப்புகளை எல்லைகளை பெயர் மாற்றவும் பாராளுமன்றம் அதிகாரம் படைத்தது என கூறும் விதி 3.
ஒரு குற்றத்திற்கு ஒரு முறைக்கு மேல் தண்டனை வழங்கப்படக்கூடாது என கூறும் விதி 20. எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை தழுவுவதற்கும் சிறப்பு வரிகள் செலுத்த தேவையில்லை என கூறும் விதி 27. தார் கமிட்டி அமைக்கப்பட்ட ஆண்டு 1948. புதிய மாநிலத்தை உருவாக்கும் பொழுது யாருடைய பரிந்துரைக்கு பிறகு பாராளுமன்றத்தில் ஏதேனும் ஒரு அவையில் மசோதா கொண்டு வர முடியும்? குடியரசுத் தலைவர். மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் மூலம் முதன் முதலாக பிரிக்கப்பட்ட மாநிலங்களின் எண்ணிக்கை மற்றும் தேதி 14 மாநிலங்கள். தேதி நவம்பர் 1, 1956. பதிவு செய்து குடியுரிமையை பெறுவதற்கு முன் இந்தியாவில் எத்தனை காலம் ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும்? 7 ஆண்டுகள். அடிப்படை உரிமைகள் வேண்டும் என்று முதன் முதலாக குரல் கொடுத்தவர் பாலகங்காதர திலகர். நீதி பேராணைகள் ரிட் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? இங்கிலாந்து. ராணுவ ஆட்சி நடைமுறையில் இருக்கும் பொழுது அடிப்படை உரிமைகள் செல்லாது என குறிப்பிடும் விதி விதி எண் 34. உறைவிடம் மூலம் குடியுரிமைகளை பெறுதலை கூறும் விதி 5. அரசு இயற்றும் சட்டம் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருந்தால் அது செல்லாததாகும் என குறிப்பிடும் விதி விதி எண் 13. அரசு கல்விக்கூடங்களில் மதச்சார்பின்மை பின்பற்ற வேண்டும் என கூறும் விதி 28. JVP committee ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1948. 15வதாக உருவான மாநிலம் குஜராத் 1960. திருத்தணியை தமிழகத்தோடு இணைத்த எல்லை போராட்ட வீரர் ம.பொ. சிவஞானம். வெளிநாட்டவர்கள் இந்திய குடியுரிமையை பெற தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும்? 12 ஆண்டுகள். தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டால் எந்த விதியின் அடிப்படை உரிமையானது தானாகவே செயலிழக்கும்? விதி எண் 19. ரிட் என்பது எம்மொழி சொல்? லத்தீன் மொழி சொல். உயர்நீதிமன்றமும் நீதி பேராணையை பிறப்பிக்கலாம் என கூறும் விதி 226. பதிவு செய்து கொள்வதன் மூலம் குடியுரிமையை பெறுதலை கூறும் விதி 8. இந்திய குடியுரிமையை இழத்தலை பற்றி கூறும் விதி 9. இந்தியாவில் சிறுபான்மையினர் தங்களின் மொழி, கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை பாதுகாக்கும் உரிமை உண்டு என்பதனை கூறும் விதி 29. JVP கமிட்டியில் உள்ளடங்கியோர்கள் ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. இந்தியாவின் 16வது மாநிலம் நாகாலாந்து 1963வது வருடம். கன்னியாகுமரி தமிழகத்தோடு இணைவதற்கு காரணமான எல்லை போராட்ட வீரர் மார்ஷல் நேசமணி. மண்டல் கமிஷன் எதனுடன் தொடர்புடையது? பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு. தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்டால் அடிப்படை உரிமையானது தானாகவே செயலிழக்கும் என்பதனை கூறும் விதி 358.
நீதி பேராணைகளை அடிப்படை உரிமைகளின் அடிப்படை என கூறியவர் டாக்டர் அம்பேத்கர். உயர்நீதிமன்றத்தின் நீதி பேராணை பிறப்பிக்கும் அதிகாரமானது உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரத்தை விட பரந்தது என கூறும் விதி 226. குடியுரிமை பெறும் உரிமையை சட்டத்தின் மூலம் பாராளுமன்றம் கட்டுப்படுத்தலாம் என கூறும் விதி 11. உயிர்க்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு பற்றி குறிப்பிடும் விதி 21. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனத்தை தாங்களே ஏற்படுத்திக் கொள்ளலாம் என கூறும் விதி 30. யாருடைய இறப்பின் மூலம் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது? பொட்டு ஸ்ரீராமுலு. இந்தியாவின் 17வது மாநிலம் ஹரியானா 1966ஆம் ஆண்டு. டெல்லி தேசிய தலைநகராக மாற்றப்பட்ட ஆண்டு 1991. OBC இடஒதுக்கீடு பற்றி கூறும் விதி 16-3. தேசிய அவசர நிலையிலும் கூட நடைமுறையில் இருக்கும் அடிப்படை உரிமைகளின் விதிகள் விதி எண் 20 மற்றும் 21. சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை பாதுகாக்கும் பேராணை ஆட்கொணர் நீதி பேராணை. அரசியலமைப்பின் சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் அடிப்படை உரிமைகளில் மாற்றம் செய்யலாம் என்பது எவ்வழக்கின் தீர்ப்பு? கேசவ பாரதி வழக்கு 1973ஆம் ஆண்டு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் விதி 14. ஒருவரை கைது ஆணை இல்லாமல் கைது செய்யக்கூடாது என கூறும் விதி 22. இந்தியாவில் எம்மதத்தினர் பெரும்பான்மை பெற்றுள்ளனர்? இந்துக்கள் 80%. பொட்டு ஸ்ரீராமுலு ஆந்திர பிரதேசம் எவ்வாண்டு தனி மாநிலம் கோரி உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்தார்? 1953ஆம் ஆண்டு 56 நாட்கள். இந்தியாவின் 18வது மாநிலம் ஹிமாச்சல பிரதேசம். டெல்லி தேசிய தலைநகராக மாற்றப்பட்டதற்கான சட்ட திருத்தம் 69வது சட்ட திருத்தம். SC ST இடஒதுக்கீடு பற்றி கூறும் விதி விதி எண் 16-4. தேசிய அவசர நிலையிலும் கூட விதி 20 மற்றும் 21 நடைமுறையில் இருக்கும் என கூறும் விதி 359. அரசு பணியாளர்களின் கடமையை சரிவர செய்ய கூறும் பேராணை செயலுறுத்தும் பேராணை. அமெரிக்க பாராளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் போன்றவற்றின் காரணமாக பாகுபாடு காட்டக்கூடாது என கூறும் விதி விதி எண் 15. மனிதரை வியாபாரம் செய்வதனை ஒழிக்கும் சட்டப்பிரிவு 23. இந்தியாவில் சிறுபான்மையினர்கள் யாவர்? இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஜெயினிசம், புத்திசம், பார்சி.
எந்த கமிட்டியின் அடிப்படையில் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது? பசல் அலி கமிட்டி. இந்தியாவின் 19, 20, 21வது முறையிலான மாநிலங்கள் யாவை? மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா 1972ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. புதுச்சேரியில் சட்டமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1963. மிசா என்பதன் விரிவாக்கம் Maintenance of Internal Security Act. சட்டத்தின் ஆட்சி என்னும் கோட்பாட்டினை வழங்கியவர் A.V. Dicey. தம் அதிகார வரம்பை மீறி செயல்படுவதை தடுக்கும் பேராணை தடையுறுத்தும் நீதி பேராணை. நேபாள பாராளுமன்றத்தின் பெயர் பஞ்சாயத்து. மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் போன்றவற்றின் காரணமாக அரசு பணியில் பாகுபாடு காட்டக்கூடாது என கூறும் விதி 16. 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளை தொழிற்சாலைகளிலோ சுரங்கத்திலோ பணியமர்த்தக்கூடாது என கூறும் விதி 24. விதி எண் 31 எதனை பற்றி குறிப்பிட்டிருந்தது? சொத்துரிமை. பசல் அலி கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1953. இந்தியாவின் 22வது மாநிலம் சிக்கிம் 1975ஆம் ஆண்டு. டெல்லியில் சட்டமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1992. பொடா என்பதன் விரிவாக்கம் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட். பள்ளி குழந்தைகளை மத போதனைகளை கேட்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது என கூறும் விதி விதி எண் 28. நடைமுறைக்கு அல்லது சட்டத்திற்கு மாறாக நடவடிக்கை எடுத்தால் எவ்வாணை பிறப்பிக்கப்படும்? நெறிமுறையுறுத்தும் நீதி பேராணை. இந்திய பாராளுமன்றத்தின் பெயர் சன்சத். தீண்டாமை ஒழிப்பை பற்றி கூறும் விதி 17. தங்களுக்கு பிடித்த மதத்தினை பின்பற்றவும் பரப்பவும் வழிவகை செய்யும் விதி 25. ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றியமைக்க பயன்படுத்தப்படும் விதி 3. பசல் அலி கமிட்டியின் உறுப்பினர்கள் KM Panikkar, KN Kunzru. இந்தியாவில் 23, 24, 25 முறையிலான மாநிலங்கள் மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா. உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் பெயர் ஐக்கிய மாகாணம். சொத்துரிமை என்பது தற்போதைய அளவில் என்ன உரிமையாக உள்ளது? சட்ட உரிமை. அடிப்படை உரிமைகளை பெறுவதில் பாதிப்பு உள்ளவர்கள் நேரடியாக உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம் என கூறும் விதி 32. முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்ட மாநிலம் ஆந்திர பிரதேசம் 1953. கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் பெயர் மைசூர் மாகாணம். அவ்வளவுதான் நண்பர்களே. இத்தோடு வந்து 100 அரசியலமைப்பில் 100 வினாவிடைகள் முடிஞ்சது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.